ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இந்த பதிவு வந்து நான் போடுறதுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. ஏன்னா என்னோடய பூஜை அறையில் ஒரு அதிசயம் நடந்துச்சு அபிஷேகத்தின் போது. அது என்னன்னு இந்த வீடியோவில் நீங்களே பார்ப்பீங்க. உண்மையிலே ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்துச்சு. இது வந்து உண்மையாக பொய்யான்னு எனக்கே புரியல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல. என் பசங்கள்லாம் வந்து பார்த்து பா பார்த்துட்டு ஒரு காற்றடிக்குதா, ஃபேன் ஓடுதா, இல்லை கதவெல்லாம் திறந்து வச்சுருக்கிறோமா அப்படிலாம் பார்த்தோம். ஆனால் எதுவுமே இல்லைங்க. அந்த அதிசயத்தை நீங்களும் பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு காலையிலே எழுந்து குளிச்சுட்டு மூணு வகையான பிரசாதம் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சேன். சக்கரை பொங்கல், பாசி பருப்பு சுண்டல், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பாயாசம் செஞ்சேன். செஞ்சுட்டு பார்த்திங்கன்னா இதுதான் இப்போ நெய்வேத்தியம் பண்ண போகிறேன். நான் மதியம் தான் பூஜை பண்ணேன். ஒன்று டு ரெண்டு இந்த டைமில் தான் பார்த்திங்கன்னா செவ்வாய் ஓரையில் பூஜை செய்யணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக தான் செஞ்சேன். ஏன்னா காலைல வந்து கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு. அதனால் ரெண்டு ஆர்டர் அனுப்ப வேண்டியிருந்துச்சு. ஸோ அதுக்காக அனுப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் பூஜை வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். அபிஷேகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேல், முருகர் சிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோமாதா சிலை வச்சு வச்சுருந்தேன்.
பாருமா, வேலை ஆடுது.
முருகர் சாங் வந்து வேல் சாங் வந்து டிவியில் போயிட்டு இருந்துச்சு பாருங்கள். அந்த வேல் வந்து நிற்கவே இல்லைங்க. ரொம்ப நேரமாக நான் ஃபஸ்ட்டு கவனிக்கவே இல்லை.
அதே ஆடிட்டே இருக்குது, நாம கவனிக்கவே இல்லை நேரம்.
ரொம்ப நேரமாக ஆடிட்டுருக்கு. ஒரு வேளை கீழே ஏதாவது சப்போஸ் தட்டு வந்து மேடும் பள்ளமாக இருக்கா அப்படின்னு பார்த்தாலும் இல்லை. ஏன்னா பக்கத்துலேயே முருகர் சிலை வந்து அந்த வேலோட ரொம்ப வந்து லைட் வெயிட்டு தான். ஆனால் அந்த சிலை சைலண்ட் அப்படியே ஆடவே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வேல் வந்து நல்ல வெயிட்டுங்க. இது வந்து நைன் இன்ச் வேல். இது சரியாக வெயிட்டு. ரொம்ப நேரம் ஆடிட்டு இருந்தது. என்னால் எப்படி அபிஷேகம் பண்ணுறதுனே தெரியல. என் பசங்கள்லாம் கூட்டு கூட்டு காட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து முருகர் பெருமான்கிட்ட வேண்டினதுக்கு அப்புறம் தான் அந்த வேல் வந்து ஸ்டாப் ஆச்சுங்க. அதுக்கப்புறம் தான் நான் அபிஷேகமே பண்ணேன். நீங்களே பாருங்கள். பாட்டு ஓட ஓட பார்த்தீங்கன்னா ஆடிட்டே இருக்குது. எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ஒரு பக்கம் அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அதுக்கப்புறம் முருகப்பெருமானே நான் எப்படி அபிஷேகம் பண்ணுறது இப்படி ஆடிட்டே இருந்தான்னு சொல்லி வேண்டினேன்.
அப்பா நான் அபிஷேகம் பண்ண போறேன், நீ ஆடிட்டு இருந்தேன்னா நான் எப்படி அபிஷேகம் பண்றது ஐயா?
வேண்டினோன்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஸ்டாப் ஆகிடுச்சிங்க. அதுக்கப்புறம் தான் நான் அபிஷேகமே ஆரம்பித்தேன். இது ஒன்று போதுங்க. முருகப்பெருமான் வந்து நம்மளுடைய விரதத்தை ஏற்றுக்கிட்டாருன்றதுக்கும் நம்ம கூடவே துணையாக இருக்கிறாருன்றதுக்கும் இது ஒரு சாட்சி எனக்கு போதும். இந்தமாரி உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்திருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடை கடன்னு அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சு இப்போ பாருங்கள். நார்மலாக நகர்த்தும் போது ஜஸ்ட் இப்படி ஆடி நின்றுடுது பாருங்கள். ஏன்னா பிளேட் வந்து கரெக்டாக இருக்குது. ஆனால் அபிஷேகத்துக்கு எடுத்து வச்சுட்டு நான் கவனிக்கவே இல்லை. போய் பாலெல்லாம் எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே அது மாட்டும் ரொம்ப நேரமாக ஆடி இருந்துச்சு. எனக்கு ஒன்றுமே புரியல. என்னோடய ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னேன், வீடியோ காட்டுன்னு சொன்னார். வீடியோ போடும்போது நீங்கள் பாருங்கன்னு சொன்னேன். இன்னும் நான் வீடியோவே நான் அவருக்கே காட்டலை. நான் வந்தாங்க நைட்டு வந்து கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்து படுத்துட்டு காலைல எழுந்து போயிட்டாங்க. உண்மையிலே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு சில விஷயங்கள் இப்படி வந்து நடக்கும்போது தெய்வம் நம்ம கூட துணையாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பாக நினச்சிக்க தோணுது. ஐந்து வகையான அபிஷேகம் பண்ணேன். பால், தயிர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விபூதி, அதுக்கப்புறம் ஸ்வர்ணாபிஷேகம் பண்ணேன், மஞ்சள் நீரால் அபிஷேகம் பண்ணேன். இன்னொரு விஷயம், நான் வேல் வாங்கி இன்றைக்கி தான் வந்து இந்த அபிஷேகம்லாம் பண்ணுறாங்க. நார்மலாக வந்து மஞ்சள் தண்ணியில் கழுவி கழுவிட்டு இல்லை பால் மட்டும் அபிஷேகம் பண்ணுவேன். இன்றைக்கி தான் இந்த ஐந்து வகையான அபிஷேகமே பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்து கீழே வச்சேன். எனக்கு உண்மையிலே பிரமிப்பாக இருந்துச்சு. இது வந்து சில பேர் நினைக்கலாம், ஒரு ஒரு தட்டு இப்படி இருந்தால், நானே எப்படியா நினச்சேன், ஒரு ஒரு தட்டு சரியில்லையா, இல்லை கீழே ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு எடுக்கவும் எனக்கு பயமாக இருந்துச்சு. ஏன்னா ஆடும் போது நம்ம போய் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. ஆனால் சுற்றி சுற்றி பார்த்தேன். அதை விட லைட் வெயிட்டான முருகர் சிலை ஆடவே இல்லை, சைலண்ட்டாக பக்கத்தில் நிற்கிது. உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகிடுச்சிங்க. அதுக்கப்புறம் அப்புறம் கட கட கடன்னு அபிஷேகம்லாம் முடிச்சிட்டேன். என்ன கேட்டால் இன்றைக்கி வந்து எனக்கு காலைல உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது, லைட்டாக ஃபீவர் வேறு அன்றைக்கி எனக்கு இருந்துச்சு. அதனால தான் கொஞ்சம் லேட்டாகவே பூஜை பண்ணேன். அது இல்லாமல் ரெண்டு ஆர்டர் வேறு அனுப்ப வேண்டியது இருந்துச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், நான் வைக்கும் போது ஜஸ்ட்டு ஒரு செகண்ட் ஆடிட்டு நிற்கிதுங்களா. ஆனால் பார்த்தீங்கன்னா எப்படி ஆடிச்சுன்னு தெரில, ரொம்ப நேரம் ஆடிது. நான் வீடியோ கட் பண்ணியிருக்கேன், ஏன்னா சாங் ரொம்ப வந்து நம்ம காப்பிரைட் வரணுன்றதுக்காக வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கேன். எனக்கு எனக்கு வார்த்தையே வரலைங்க சொல்கிறதுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, முருகப்பெருமான் நம்ம கூட இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நமக்கு வேணும் இல்லைங்களா. நம்ம ஒவ்வொருத்தருமே எவ்வளோ தான் நல்லா இருந்தாலுமே கண்டிப்பாக ஏதாவது கஷ்டம் இல்லாமல் இருக்காது இல்லைங்களா. அப்படி கஷ்டத்துக்காக தான் நம்ம வந்து வேண்டுதல் விரதம் எல்லாமே செய்கிறோம். ஸோ அப்படி நம்ம வந்து பூஜை செய்யும் போது அதுக்குண்டான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. நான் தொடர்ந்து நைன் டேஸ் வந்து தண்ணி ஊற்றிட்டே இருந்தேன் பாருங்கள். லைட்டாக ரொம்ப ஃபீவரில் லைட்டாக ஒரு மாதிரி இருந்துச்சு, ஆனாலும் நான் விடலை. நான் அதான் சொல்லுவாங்க, எப்போவுமே வந்து முருகருக்கு விரதம் இருந்தால் நிறைய சோதனைகள் வரும், ஏன் விரதம் இருக்கிறோமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்குலாம் கூட கஷ்டத்தை கொடுப்பாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்க ஆரம்பிச்சதுலேருந்தே ஒரு த்ரீ டேஸ் நல்லா இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டாச்சு, கொஞ்சம் கோல்டு வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை முடிச்சதுக்கப்புறம் எங்கே போச்சுன்னே தெரிலங்க. உண்மையிலே இதெல்லாம் வந்து பிரமிக்க வைக்குது. இங்கே இருந்ததுனால பார்த்தீங்கன்னா எனக்கு தாமரைப்பூ, அலரிப்பூ எல்லாம் கிடச்சிது. எங்கள் ஊர்னால் கிடச்சிருக்காது. ஸோ அதனால் முருகப்பெருமானுக்கு நிறைவாக சாமந்தி, ரோஸு, ச அப்புறம் பார்த்திங்கன்னா தாமரைப்பூ, அரளிப்பூ கண்டிப்பாக வைக்கணும்னு சொன்ன சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா அவருக்கு. ஸோ அதுவும் வச்சுட்டேன். முதல் முதலாக என்னுடைய அறுபடை விளக்கம் வந்து நான் ஏற்றிட்டேங்க. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது. இது வரைக்கும் முருகப்பெருமானுக்கு நான் வந்து அகலில் தான் தீபம் ஏற்றிட்டு இருந்தேன். முதல் முறையாக இந்த அறுபடை விளக்கம், ஓம் விளக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன முருகர் சிலை எல்லாமே வச்சு ஏற்றும் போது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாகவும் இருந்துச்சு, நிறைவாகவும் இருந்துச்சு. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் சொல்லுவாங்க. அதனால் நமக்கு சில பேர் சொல்லுவாங்க, கடவுளை விழுந்து விழுந்து கும்பிட்றவங்க தான் கஷ்டப்படுறாங்கன்னு. உண்மைதான். கடவுள் வந்து நிறைய சோதனை கொடுப்பாருங்க. நம்ம வந்து க வணங்குறோமா இல்லையா, விட்டுடுறோமா அப்படின்னு பார்ப்பாரு. அந்த சோதனையும் தாண்டி நம்ம வந்து பூஜை செய்யும்போது அதுக்குண்டான பலன் வந்து நமக்கு கிடைக்கும்.
நமக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அதை வந்து நம்ம கேட்கலாம். நானும் வந்து பேப்பரில் எழுதி வச்சுருக்கேங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா மறைவாக வச்சுருக்கேன். அந்த வேல் இருக்குங்க இல்லையா, அது பக்கத்தில் வச்சுருக்கேன் கீழே, அந்த பிளேட்டு கீழே அப்படி வச்சுட்டேன். நான் ஆல்ரெடி எழுதுகிற ஷீட்டும் வந்து முருகர் படம் பின்னாடியே வச்சுருந்தேன். நான் வீடியோக்காக காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த ஷீட்டும் வச்சுருக்கேன். ஏன்னா நமக்கு தொழில் தான் முக்கியம். ஸோ அதுக்காக நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச முருக பாடல்லாம் பாடிட்டு நான் இப்போது தூப தீப ஆராதனை காட்டிட்டேங்க.
சண்முகநாதனுக்கு அரோகரா.
நான் வந்து பார்த்திங்கன்னா மதியம் தான் பூஜை பண்ணேன்.
அறுபடை முருகனுக்கு அரோகரா.
ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது.
அரோகரா.
ஈவினிங் வந்து இந்த ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டு வரலன்னாரு.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
திடீர்னு பார்த்தீங்கன்னா அவரும் கிளம்பி வந்துட்டார்.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வண்டி ஒன்றுமே இல்லை, சின்ன பிரச்சனையாக ஸ்டாப் ஆச்சு. அவர் வந்தோடனே வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
பேட்ரி வீக்காக இருக்கும் அப்படிலாம் நினச்சோம். ஒருவேளை இதுவும் ஒரு காரணமாக கடவுள் வர வைக்கிறதுக்குன்னு தெரில. அப்புறம் நானும் அவர் பாப்பா எல்லாம் ஒன்றா கோயிலுக்கு போனோம். பௌர்ணமி வேறு இல்லைங்களா, பக்கத்தில் ரொம்ப லாங் போவோம். நான் திருப்போரூர் போகலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் அங்கே போகலங்க. பக்கத்துலேயே இருக்கிற கோயிலுக்கு வந்து போயிட்டு அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு எல்லோரும் பேரும் சொல்லி அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு வந்துட்டோம். நீங்கள்லாம் யார் யார் எந்தெந்த கோயிலுக்கு போனீங்கன்னு கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தைப்பூசத்துக்கு தான் முருகப்பெருமானை கும்பிடணும், செவ்வாய்க்கிழமை தான் கும்பிடணும், கிருத்திகை தான் கும்பிடணும், சஷ்டி தான் கும்பிடணும் அப்படின்னு இல்லாமல் எப்போவுமே முருகப்பெருமானை நினச்சிக்கிட்டே இருங்க. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து கைகூடி வரும். ஈவினிங் அவரும் வந்துட்டாருங்க. வந்துட்டு முருகப்பெருமானை வணங்கிட்டார். சாரி நான் வேறு மாற்றிக்கிட்டு அப்புறம் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே போயிட்டு வந்தோம். இந்த வருடம் ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாகவும் நிறைவாகவும் தைப்பூச பூஜையை பண்ணியாச்சு. பெருமான் பார்த்தீங்கன்னா அந்த விபூதி அலங்காரத்தை ராஜா அலங்காரம் மாதிரி இருந்தார். ரொம்ப பார்க்கவே கண் கோடி வேணும் அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த கோவில் வந்து கூடுவாஞ்சேரியில் இருக்குங்க. வேலியம்மன் கோவில்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பெருமாளுக்கு தனி சன்னதி இருக்குது, சிவபெருமான் இருக்கார், பாபா இருக்கார், ஆஞ்சநேயர் இப்படி எல்லாமே இருக்காங்க. பிரசாதமும் கொடுத்தாங்க. அங்கேயே வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ரெண்டு மணி பாக்ஸ் ஆர்டர் வந்ததுங்க. நல்லா கரெக்டாக பேக் பண்ணி அனுப்பிட்டேன். இப்போது வந்து கொரியர் அடிக்கடி அனுப்புறதுனால நமக்கு வந்து அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்க கொடுத்த ஐடியா படி தான் பேக் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.